பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டு. அடியேன் சுவாமி, அடியேன் ஸ்ரீனிவாசராமன், அடியேன் டெக்ஸஸ்ல இருந்து இருக்கேனா. அடியேன் குமாரன் ஆதிபிரான், ஆதிபிரான் வரவரமுனி திவ்ய வித்யாலயம் 6 மாசமா நித்யானுசந்தானம் கத்துக்கொண்டு இருக்கான், கத்துன்னு இருக்கான். திருப்பல்லாண்டு, திருப்பாவை, உபதேச ரத்தினமாலை, இப்போ திருப்பள்ளி எழுச்சி கத்துன்னு இருக்கான் சுவாமி. தேவரீர் வைஷ்ணவா கம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப காலமா அடியேன் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். தேவரீர் வந்து KOYIL.org மூலியமாகவும் எளிய முறை புத்தகங்கள், குழந்தையோட புத்தகம் மூலியமாகவும், அதுவும் வந்து எத்தனையோ திவ்ய பிரபந்தங்கள் மொழிபெயர்ப்பு, யூடியூப் ஆகட்டும் வாட்ஸ்அப் ஆகட்டும், தேவரீர் வந்து கண்டினியூஸா உங்க தேவரீரை நான் ஃபாலோ பண்ணிருக்கேன். எதுவா இருந்தாலும் அடியேனே நிறைய நிறைய வாட்டி சந்த முறை கத்துருக்கேன் சுவாமி. தேவரீர் வந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். அப்புறம் பெருமாளை பிரார்த்திக்கிறேன் சுவாமி. தன்யோஸ்மி, அடியேன் தாசன்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் சுவாமி, இந்த வரவரமுனி வித்யாலயத்தில் குழந்தைகள்லாம் நல்லபடி பாசுரம் கற்றுன்னு இருக்காங்க. மிக மிக நன்றி சுவாமி இந்த வித்யாலயம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு. தேவரீர் ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியத்தோட குடும்பத்தோட சௌக்கியமாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். தேவரீருக்கு பல்லாண்டு பல்லாண்டு சுவாமி.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாந்ததின் தோல்மணி வண்ணா உன் செவிடி செவி திருக்காப்பு அடியமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையம் பல்லாண்டு வடிவார சோதி வளத்துறையும் சுடர் அழியும் பல்லாண்டு படி போர் பொக்கு முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டு பல்லாண்டு டு you சுவாமி. அந்த வரவரமுனி வித்யாலயம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சுவாமி. நம்ம எல்லாம் நல்லா பாசுரம் கற்றுட்டுருக்கோம். தன்யோஸ்மி சுவாமி.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோல்மணி வண்ணாவும் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவானின் வளமார்முழல் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சொதிவளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கள் முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே.
Adiyen name is Sethu Raghavan. Adiyen is in Indiana. Adiyen wants to send a deep appreciation and gratitude to Sarathi Swami for the kainkaryam he has done by creating and managing the KOYIL.org website. It has been an unspeakable experience for Adiyen, where Adiyen have learned quite a bit in the last 4 years of listening to Sarathi Swami's Upanyasams and many, many Divya Prabandhams, Vyakhyanams and so forth. Adiyen have a lifetime to go to learn, but it has been a wonderful thing that we Adiyen can learn all of them from here in the US on a click of a phone. In addition to this, Adiyen's daughter, she is a little sick today, so she is unable to record this video. She is in 7th standard. She has learned Guru Paramparai, she has learned Tirupavai, she is learning Tirupaliyuchi now, which is again amazing for her to learn being in the US. And I also want to thank, Adiyen also wants to thank the teachers of Sri Varavaramuni Vidyalayam, without which this would not happen. So I want to thank the teachers for their service and the effort they had put into making this class come alive. Dhanyoshmi and sincere gratitudes and sincere thank yous to Sarathi Swami and to the teachers of Sri Varavaramuni Vidyalayam. Adiyen Ramanujadasan, Srimate Ramanujaya Namaha.
அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் சுவாமி தேவரிக்கு பல்லாண்டு பல்லாண்டு. வரவரமுனி வித்யாலய கிளாஸுக்கும் அப்புறம் ரீடிங் புக்ஸு, அப்புறம் கலரிங் புக்ஸ், அப்புறம் கேம்ஸுக்கும் ரொம்ப நன்றி. அடியேன் சேவிச்சுக்கிறேன் சுவாமி.
அடியேன் சுவாமி தேவரீரை சேவிச்சுக்கிறேன் சுவாமி. உங்களோட திருநக்ஷத்திரத்துக்காக நான் எம்பெருமானார் வளர்ந்திருக்கேன் சுவாமி. ஹாப்பி பர்த்டே சுவாமி. அடியேன் தேவரீரை சேவிச்சுக்கிறேன் அடியேன். தன்யோஸ்மி சுவாமி.
ஸ்ரீ ராமானுஜாய நமஹ. அடியேன் ருக்மணி வாசு. அடியேன் வந்து பூர்வீகம் வந்து ஸ்ரீரங்கம். ஆச்சாரியன் வந்து திருவெள்ளறை மேலத்து மாளிகை அம்மாளாச்சாரியன் சுவாமி. அடியேன் புத்தூர் பாலாஜி சுவாமியோட அண்ணா பொண்ணு வந்து ரகுராமன் சுவாமியோட. சுவாமி வந்து நிறைய கைங்கரியம் பண்றேன். இங்கே அந்த வித்யா மாமி வந்து நிறைய ஸ்ரீகோஷங்கள்லாம் வச்சுருக்கா. ஸ்ரீவச்சன புஷ்பம் முமுட்சப்படி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சுவாமி இங்க வந்து இதெல்லாம் பாக்குறதுக்கு. கண்டிப்பா நாங்க இந்த மாதிரி புக்கெல்லாம் வாங்கி படிக்கிறோம். மேற்கொண்டு வந்து நாங்க ஸ்ரீரங்கம் வரும்போது சுவாமி கிட்ட ஏதாவது புக்கு வேணும் அப்படின்னா சுவாமியை வந்து மாமி கிட்ட இருந்து நம்பர் வாங்கி கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பா தேவரீரை வந்து தண்டம் சமர்ப்பிக்கணும். நேர்ல வந்து நாங்க வந்து பார்க்கணும். வந்து அது போன தடவை அடியேன் வந்தபோது பிராப்தம் ஆகல. அட்லீஸ்ட் அடுத்த தடவை இந்த தடவை பழசு கடந்து அடுத்த வருஷம் வரும்போது தேவரீரை நேர்ல வந்து பார்த்து சில கிரந்தங்கள்லாம் வாங்கிக்கிறோம் சுவாமி. ரொம்ப பெரும் பாக்கியம் சுவாமியோட புக்கை இங்க பாக்குறது, சுவாமியவே நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு. அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நம. தன்யோஸ்மி.